வப்பாட்டிய நாகராஜ நாயக்கர் வச்சிருக்கிறாரு.
ஓஹோ.
அந்த பெரிய வண்டி ஆசைப்பட்டு அங்க ஓடிட்டாளா?
ஆ, இந்த எழுபதாயிரம் எதுக்கு தெரியுமா?
ஆ. எதுக்கு நாக்கிறே?
இந்த எழுபதாயிரத்தை கொண்டு போய் நாகராஜ நாயக்கர்கிட்ட கொடுத்து என் வப்பாட்டிய திருப்பாம விட மாட்டேன்.
ஆ. யோ நாக்கிறே, கொஞ்சமா சூடு சொரணை உனக்கு இருக்கா இல்லையா?
ஏய், ஏன்? ஆ,
அதாவது ஒரு நகை நட்டு வண்டி வாங்கின திருப்பி கூட திருப்பிடலாம்.
சரி.
நீ ஒருத்த கூட்டிட்டு போன அப்பாட்டி போய் வாங்குறேன்ற இந்த பணத்தை வச்சு
அவ்வளோ வப்பாட்டி மாதிரியா வச்சிருந்தேன்.
அப்புறம்
கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
சரி.
நாதேரி முண்டை அங்கே போய் இருக்கிறான்.
ஆ.
எதுக்கு எழுபதாயிரம் கொடுக்குறேன்?
எதுக்கு?
ஆறு மாசம் நாகராஜ நாயக்கர் வச்சிருந்தார்.
ஆமா.
பாவம், செய்கூலி சேதாரம்.
என்ன நகையா?
செய்குலி யாருக்கு, சேதாரம் யாருக்கு?
செய்கூலி வந்து நாகராஜுக்கு, சேதாரம் ஐயா வப்பாட்டிக்கு.
ஓஹோ. இது
யாருக்கு தெரியும்?
ஆ
சரி, இப்ப நீ நான் வந்தாச்சு.
ஆ ஆ
வந்தாச்சு.
அரை மணிக்கு ஓலை போட்டிருக்காங்க.
ஆ சரி.
இந்த பக்கம் இரு. ஓ சகல எந்த வரணும்.
யாரு?
நாகராஜ் தான்.
நாகராஜ் வந்தா நான் வரல. என் வப்பாட்டி கூட்டி போய்.
ஏ ஏ, ஏ, வாயா அப்படி.
ஏய் ஏய்
பாப்பா, ஏன் தெரியுமா?
ஏன் ஏன்?
நீ கீழே விழுந்தோடனே ஓடி போயிட்ட பப்பாட்டி.
ஆமா. ஆ
ஆனா நம்ம அங்க அரை மணிக்கு போனா மூணு நாள் ஆகும்.
சரி.
அரை மணி அங்க விட்டு வீட்டில் விட்டு வந்து வேற ஆள் மாட்டி போயிருவேன்.
ஆ வரலாம் வரலாம்.
ஒரு வேளை கூட்டி வந்தாலும் கூட்டி வரலாம். உனக்கு கண்ணு தெரியல, காது கேட்க மாட்டேங்குது.
ஒரு அதிர்ஷ்டம்
ஆ ஆ
ஆமா, வரலாம்.
வந்தாலும் வரலாம். ஆ.
சரி.
இந்த பக்கம் மறைஞ்சிரு.
ஆ ஆ நான் இருக்கிறத சொல்லாது.
கண்ணில் பார்த்தா கண்ணு தெரியும். ஆமாவா, கரண்ட் மாதிரி அது.
ஆ அதில் பளிச்சு பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு முதல்ல.
வப்பாட்டியை பார்த்தாலும் கண்ணு தெரியும்.
நீ அப்படி ஓரமா நில்லு, வந்தாலும் வரலாம் உன் பாட்டி.
இந்த இந்த கூப்பிடுறேன்,
சாக
ஆமா.
ஓ சகலைய கூப்பிடுறேன்,
வேண்டியதானே ஐயா.
ஆ சரி.
மறைஞ்சிரு பாப்போம்.
ஆல்ரவுண்டு கட்டையை அடகு வச்சுட்டு போயிருவேன் ஆலமரத்து கொட்டியில.
ஏ பாபா, ராஜுல புளுத்தார பாபா.
அட ஏப்பா அவரு அந்த வேலையா? சரி வாங்க வாங்க நாய்க்கு.
அண்ணனான நானனான நானனான.
வணக்கம் தட்டுறதா
யோ நாக்கிறே, என்ன நடந்து வர்ற நீ?
இதான் நடந்துக்கிட்டாவது வா, இல்ல பாடிக்கிட்டாவது நட.
குழப்பிட்டு வந்துட்டு.
ரொம்ப இழுவுத.
ஆ.
ஒரு சித்தமானு சீலிபாயோ சீலக்கா பிச்சு போயோ.
சித்தமான சிலிபோயே சீல.
இடம் இல்லையா உனக்கு? அங்க ஆடுன என்ன? இங்க கொண்டு பெட்டியில் கொண்டு வந்து குண்டியா வைக்காட்டி இல்ல குண்டியா போடுற வருஷாட்டம்.
ஒரு பாலமானு சீலி போய பாவக்கா மிச்சி போய.
பாலமான சிலிபோயே பாப
பாரு, உன்னை குத்தியே கொண்டு விட பாத்துக்க.
யோ நாய்க்கிறே, என்ன இங்க வந்து இங்க வந்து இடிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க?
அங்க இடம் இல்லையா உனக்கு?
தனியா நீ போட்டு நாட வேண்டியதானே?
ஒரு கொன்னமானு சீலி போய கொண்டக்கா மிச்சி போய.
பொன்னமான சிலிபோயே.
நாடகத்தின் பாட்டு
யோ நாய்க்கிறே, ஏன் நாய்க்கிறே? என்ன
என்ன குமுஜான்னா கொட்டை கொட்டையா குத்துறீங்க?
நீ என்கிட்ட ஓரமா ஆட வேண்டியதானே? எங்க வந்து எங்க மேல இடிச்சுக்கிட்டு?
ஏன் நீங்க கொஞ்ச நேரம் ஓரமா உக்காந்தாண்ணா
இப்ப நாங்க ஓரமா உட்காந்தா நீங்க எப்படி ஆடுவ பாடுவ?
நாங்க வேற இப்ப தொடை தட்டிக்கிட்டே கூட பாடுவா, பட்டுட்டு பட்டுட்டு.
ஓஹோ, ஆ
ஐயோ
ஏன் நீங்க சித்த நேரம் எருக்கி வைங்களே.
அப்படிதான் இருக்கிற நிலைமை. ஆ
ஆ, நாங்க நாய்க்கு ஆளுங்க அப்படி விசிலாட்டமா அப்படி ஆடுவோம்.
நீ விசாலமா ஆடுறோம், வீட்லயோ மந்தலே ஆடு, இங்க வந்து ஆடிட்டு இருக்காத.
இதுதான்ப்பா எங்க மந்த.
ஓ அது வேறயா?
அவர் முதல்ல அங்க நிக்கிறான் பாரு மொண்டி, அவங்க மந்ததான் அது. உங்க நொடி லொல்லு பண்ணீங்கன்னா அப்புறம் மந்திரிச்சுட்டு புட்டுவீங்க போய்.
ஆ ஓ என்ன நீ மந்திரிச்சிடும் மந்திரிச்சிடும்.
முட்டுவீங்க
நாங்க உன்ன மாதிரி நாய்க்கிறோம், ஆயிரத்தி எட்டு நாய்க்கிற நாங்க பார்த்துருக்கோம்.
போயோ.
தம்பி, நீ ஆயிரத்தி எட்டு நாய்க்கிற பார்க்கலாம், என்ன மாதிரி நாய்க்கிற நீ பார்த்துருக்க முடியாது.
ஆ சரி, ஏன்
இதுல சங்கதியில கெட்டிக்கார ஆளு,
சங்கதி வச்சு வச்சுதான் ஒருத்தர் முடிச்சு விட்டீங்கல்ல?
அதெல்லாம் நாங்க போடுவோம், நாங்க ரெண்டு பேரும்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
அடுத்து உன் முகமெல்லாம் கொப்பளம் கொப்பளமா இருக்கு, தயாராகிக்க.
ஏய் போயா நாய்க்கிற போன.
ஆமா, ஒவ்வொரு பார்த்துக்குங்க.
ஒவ்வொரு ஆளுக்கா வருது இப்ப. ஐயோ
ஆ, பெருமுண்ட பெரியவர்களே,
ஏய் பேரன்பு கொண்ட பெரியோர்களே,
தம்பி என்னமோ உங்களுக்கு நுழையுது, எங்களுக்கு நுழைய மாட்டேங்குது.
ஆ தமிழ் பேச்சுக்காரங்க நாய்க்கிறே, தெலுங்கு பேச்சுக்காரங்க.
நீங்கெல்லாம் தமிழ் பச்சுக்காரங்க, நாங்கள் தெலுங்கு பச்சுக்காரங்க.
பேச்சு.
ஏ என்ன இளவோ உங்களுக்கு நுழையுது, எனக்கு நுழைய மாட்டேங்குது.
நுழையினா நுழைய வைக்கணும்.
எங்கே போய் நுழைய வைக்கிற கிச்சனு கிடக்குறா தம்பி, ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆ ஆட இது வயசாகிக்குதல்ல.
கிச்சன் இருக்குது. ஆமா, உன் சகல என்ன மூஞ்சி திருப்ப மாட்டாங்க இந்த பக்கம், அந்த பக்கம் பாரு.
ஆ ஆறு
கொஞ்சம் பொறு.
மாமா.
பாபா ஒரு ரெண்டு ரெண்டாயிரம்
ஏய் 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 ஏய், அட திருவிழா நடக்குதியா, என்ன கட்டி பிடிச்சிட்டு அழுவுறீங்க?
என்ன நாய்க்கிற ஆம்பளை ஆம்பளை கட்டி பிடிச்சுக்கிறீங்க?
ஏப்பா தம்பி, நீ தமிழ் பேச்சுக்காரன் தானே?
ஆ ஆமா நாய்க்கிறே, தெரியும் தமிழ்காரனு.
நல்லா தெரியுமா தம்பி? முகநகர் நட்பது நட்பு இல்ல, நெஞ்ச தகநகர் நட்பது நட்பு.
சரி, ஆமா, இப்ப எதுக்கு சொல்றீங்க?
அப்படின்னு என்ன தெரியுதா?
ஆஹா
ஆனா மூஞ்சில பார்த்து சிரிக்க கூடாது, உள்ளத்திலிருந்து வரணும் தம்பி.
சரி, எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ
ஏய் வாப்பா அப்படின்னு சிரிக்க மாட்டேன்.
ஆமா,
ஆனா உள்ள இருந்து திடீர்னு பார்த்துருவேன் ஒரு நண்பனை.
ஆ சரி, ஓஹோ, ஆ
ஏய் வாப்பா, எப்பப்பா வந்த நீ?
அப்படிங்கிறது பாபா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நீங்க கட்டி பிடிச்சுக்கிறீங்களே.
அதாப்பா
ஆ
இது சந்திப்பு, நாய்க்கருக்கு சந்திப்பு.
ஒரு அதான் சந்திப்பு.
அப்படியா?
ஆ
திடீர்னு வந்துட்டாங்க. ஐயே, ஏய் எப்ப வந்த, எப்பப்பா வந்த?
ஆ ஆ சரி, இப்ப ஆம்பளை நாய்க்கிறவரும் கட்டி பிடிச்ச,
திடீர்னு ஏந்திச்சு கட்டி போய் வரவேற்பு தாப்பா இது.
ஆ
இதே ஒரு பொம்பளை அம்மா நாய்க்கிற வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
உன் ஒழுசு புத்தி உன்னை விட்டு போகுதா?
அட ஒரு சந்தேகம்.
அந்த மசையில இரு நீ.
எப்பப்பா பொம்பளை பொம்பளைனே கிடக்குற.
அட ஒரு சந்தேகம் நாய்க்கிறேன்.
ஏப்பா
சந்தேகம்னு ஒரு ஆம்பளை சந்தேகம் கேளு, பொம்பளை சந்தேகமா உனக்கு வரு.
கல்யாணம் கல்யாணம் பண்ணியும் இந்த ஆசை இல்லையாப்பா? ஏய்
கல்யாணம் பண்ணி தெருந்துல வாரு, திருந்த மாட்டேன்.
நம்ம சொல்றான் பாரு, நம்ம சொல்றான் பாரு, திருந்த மாட்டான்னு. நீயும் அதுதான்.
ஒப்பரொலி இவனை மந்திரி சுட்டாத்த புட்டுவங்க.
அட போனாக்கிறேன்.
ஏப்பா
நீ ஒரு ஆளு, சுபாஷ் ஒரு ஆளு, சீனு ஒரு ஆளு, மூணு பேர் இப்படித்தான் இருக்கிறீங்க.
அதுதான் அலைஞ்சாங்க இங்க.
அப்புறம் மந்திரி சொன்னு வெள்ளியணையில் இப்படியே வரணும், அப்பதான் அடங்குவீங்க.
ஆமா.
அந்த
ஆ பொம்பளை வந்தா என்னன்னு கேட்க பாரு.
பொம்பளை வந்தா எப்படி அத அப்படி தெரிஞ்சுக்கணும்.
எப்படி கட்டி பிடிப்பீங்க?
நீ கட்டி பிடிக்க போறப்ப அவங்க இப்படி பெருக்கள் குறி போட்டுருவாங்க.
கட்டி பிடிக்க முடியாதுப்பா.
அது எதுக்கு
அதாக்கு விலையில்லை எட்டு போட்டுருது தம்பி, வந்துடாதீங்க அப்படி போ
வந்துடாதீங்க அப்படின்னு.
நம்ம நாங்களும் அடியில் விட்டு பார்ப்போம். அப்போ கையை இங்கே இருக்கிறதால இங்கிட்டு போயிரு கையை.
சரி விடு விடு.
பாவா வாடு கொங்காடு வாடி ஓடி தள்ளாதப்ப வாடு பிங்கத்தை பேட்டக்க தாட்ட பெட்டிக்கினு.
மச்சா. சரி
என்ன பேட்டை கத்தி
தெலுங்கு தெரியாதா?
சரி பாவா, మనం వచ్చి కొడుతుమే నీ సగలు వచ్చిరాడు.
ஆ ஆ ஆறு
ఓ సగల வந்திருக்காப்பியா?
உன் சகல சகல
மொண்டி மொண்டி
முண்டியா யாரு?
அந்த வப்பாடி நீ கூட்டி வந்துட்டு அவன் அலையற
ஆ
ராஜகோடங்கி பெட்டி
அவன் அலையற அழைச்ச பெரும் அழைச்ச ஊர்
ஓ ராஜுவானிக்கு போயிட்டு மந்த மந்த பத்தா.
ஆ
ஆ அது ஊரே சொல்லிட்டு வாரு, நாகராஜ் கூட்டி போயிட்டாரு, நாகராஜ் கூட்டி போயிட்டாரு.
ஆ யார் முண்டியா?
ஆமா ஆமாப்பா, அரை மணிக்கு வா
அவன் அரை மணிக்கு வர்றானா? அவன் வந்தா நான் மசூரு கூட வரமாட்டேன்.
மச்சான்.
அவனுக்கு எனக்கு பிடிக்காது.
பிடிக்கலையோ பிடிக்கலையோ
அட விடு பரவாயில்ல.
அவனுக்கு எனக்கு யசுவ.
பிடிக்கலையோ பிடிக்கலையோ ஓலை போட்டாங்க.
ஆ ஆ அதுக்காக ஓலை ஓட்ட பிடிக்காத ஆளுகளோடால வர முடியுமா?
எப்படியோ போய் தான் நாங்க போய் தான் நாங்க.
சரி இருந்தா பாத்துக்க பாத்துக்க ஒரு எட்டு.
பிடிக்கலன்னா வேண்டாம்னா வேண்டாம் தான்.
ஏன் வப்பாடி மொதல் அங்கதான் இருந்துச்சு, அதை மட்டும் எப்படி பிடிச்சது? அவரே எதுவும் பிடிக்கல.
அது எனக்கு என்கிட்ட புளிசு இருந்தது, புளிச்சு வெட்ட வேண்டி இருந்தது. டப்பு டப்புன்னு பார்த்தோன்னா அதுக்கு பிறகு வந்துருச்சு.
சரி அங்க பாரு நிக்கிற, அங்க பாரு பாரு.
இவன் வந்தா நான் மசூரு கூட வர மாட்டேன். யாரு?
இப்ப பிளசல்
நீ வந்தா நான் வர மாட்டேன்.
நீ வந்தா நான் வர மாட்டேன்.
மரியாதையா என் வப்பாட்டிய கொடுத்துரு.
அது உனக்கு மசூரு கூட கிடைக்காது.
பாரு, எனக்கு கோபம் வந்துச்சுன்னா சட சடன்னு அடிப்பேன்.
ஆ? சட சடன்னு அடிச்சுன்னா மழை வருதுன்னு எல்லாம் எந்திரிச்சு போயிடுவாங்க.
இங்க பாரு, எழுபதாயிரம் பணம் வச்சிருக்கிற வாங்கிட்டு வப்பாட்டிய கொடு.
இன்னும் எழுபதாயிரம் இருந்தாலும் உனக்கு கிடைக்காது, கிடைக்காது.
என்னது கிடைக்காதா? மாட்டேன்னு வச்சுக்கோ.
பணம் அவளுக்கு. அட போச்சா நாய்க்கிறேன் தான் உன் அப்பாட்டி.
ஏ உன் அப்பாட்டி வந்துருச்சு, உன் அப்பாட்டி வந்துருச்சு.
எங்க வந்துட்டாளா?
மசுறு கூட வராது நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் இங்க இருந்தாலும்.
நீ பேசாம இரு, நான் இப்பதான் உனக்கு உஷார் பண்றேன். பேசாம
ஆறு
சரி பண்ணாமையா காலையில விட்டு போவேன்.
ஏய் ஏப்பா ஏந்திரிப்பா,
தம்பி, நீயே மொண்டி, நீ என்ன பண்ண போற?
ஏன் மேல போறது கூட உருளுவேன் உனக்கண்ணா.
நீ படுத்துக்கிட்டு ஊருல மேல் வலிக்குதுன்னு தான் எங்கிட்டு வந்துருச்சு.
பாரு, மரியாதையா கொடுத்துரு.
மசுறு கூட கிடைக்காது.
ஏய் வந்துருப்பா, ஏந்திரிப்பா.
எனக்கு இப்ப எந்திரிக்காது.
எப்பதான் ஏந்திரிக்க?
கண்ட நேரத்துல எல்லாமா எந்திரிக்க.
எப்பவோ என்னமோ எந்திரிக்கிற மாதிரியே பெருமைப்படுவேன்.
அதான் பாரு.
ஆ
ஏ அதனால தான்.
எனக்காவது லேசுவா. ஆனா அந்த கடையில மொச்ச குழம்பு ஊத்த வேணாம்னு கருகு மொச்ச குழம்பு ஊத்தி
எந்த கடையில் சாப்பிட்ற?
அந்த சுன்னியாண்டி விலாசுலதே.
ரொம்ப சிரமமா இருக்குமா அதில் சாப்பிட்றதா இருந்தா?
ஆமா ஆமா, இங்க பாரு, மரியாதையா வப்பாட்டிய கொடுத்துரு.
சரி சரி. ஆ உனக்கு இல்லை, எனக்கு.
ஏன்
அழுவுங்கடா.
ஏடு சாகல பண்ணு காத்து சச்சு போய.
அது காதுரா, அது காதுரா, அது காதுரா.
ஆ தூக்கு வச்சுக்கின மந்து தான் பேசினேன். நூத்தி படி போயின பஸ்ஸுன்னு மொத்து படி போயா.
அல்ல போயின்னா பரவாயில்ல, அல்ல போயின்னா பரவாயில்ல.
அட தமிழ்ல சொல்லுங்க ஐயோ.
அப்புறம்
தமிழ்ல சொல்லு நாய்க்கிறேன் ரெண்டு பேருமே.
ஏடி நோறு வேறனுக்கு பூ காட்ட போய் ஏட்டியாக
நாம கூட புளிசோறு உண்டிட்டு வச்சு
ஏட்டியா புளிசோறு கிண்டி வச்சிருந்தியா?
ஆட ஆட புளிசோறு வண்டிக்கு ஆசைப்பட்டு எங்கிட்ட வந்தது.
கை என்ன இப்படி இப்படி போகுது, என்ன செஞ்ச?
அவ போனதுல இருந்து கைதான் இப்ப.
உனக்கு வெளுங்கலியா? எனக்கு கால் நொண்டியாச்சு, உனக்கு கை இழுத்துக்குச்சு.
அது இல்லடா,
ஆ
ஒண்ணுகிட்ட இருந்து என்னகிட்ட வந்தது.
ஒண்ணு கடிச்சாளா
காது கேட்குமே கேட்காதா?
அது கேட்கலப்பா.
அட காது கேட்கலையா? உன் வீட்டுல ஒழுங்கு அது இல்லடா, வீட்டுல எல்லாம் அவன் இல்ல.
வீட்டுல? எங்க இருக்கா?
அந்த கம்பளி பட்டி பொச்சுக்காரர் இருக்கான் பாரு, அந்த கீழே பூல் அமுத்துவானே.
யாரு? கம்பளி போர்வை விற்க போறியா?
அந்த கம்பளி பட்டி பொட்டிக்காரு பொட்டிக்கார.
கண்ணு தெரியாம அலைஞ்சியா?
அட கண்ணு தெரியாம இல்லடா, இந்த கீழே பூல் ஊர் ஊருக்கு அமுத்திக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்கிறவனாட்டு பாட்டு பாடுவானே.
ஆ ஆ
ரங்கசாமி.
யாரு?
ரெங்கு ரெங்குசாமி ரெங்குசாமி
இந்த கொசூர் கம்பளி பிட்டியா? இந்த போ போட்டது கூட இப்படி புழுத்திக்கிட்டு வருவாரு.
அந்த ஆளே தான்.
ஆ
ஊதி ஆக்காதுங்கடே.
உங்ககிட்ட இல்லாது,
நல்ல குள்ள போட்ட காட்டு காடு போட்டதை போட்டுக்கின்னு வச்சுக்கோட வந்துட்டு.
உன்னுகிட்ட இல்லாது,
ஆ
அட ஐயா,
என்னகிட்ட இல்லாது, எதை பார்த்து ஆசைப்பட்டாலும்
ஆ நானே அஞ்சாவது ஆளு, நீ ஆறாவது ஆளு.
அவ ஏழாவது ஆள், அவ இளவெடுக்க.
ஐயா
அடுத்தது நமக்கு வந்து மொண்டி அவனுக்கு.
போச்சா? நான் கூட செத்த நேரா தான் நடக்கிறேன், நீ என்னமோ பொழுக்க பொழுக்குங்கிற.
உங்ககிட்ட இருந்து எங்கிட்ட வந்தோடனே நானும் பிரியத்துல ஆறு மாசம் அப்படியே இழுவையா போட்டேன்.
ஆ அதான் உனக்கு கால் இழுத்துக்குச்சு.
அந்த இழுவையில இழுவை
யோ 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 நாய்க்கிறே, உன் பாட்டி உன் டீம் இல்ல, அவர் டீம் இல்ல.
ஆ ஆமா.
இப்ப ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஊம்புங்க. ரெண்டு பேரும்
ஏய் వాడు ఏడు చెప్తాడు చూడు సాగలే.
கம்மட்டுண்டு மணிக்கு வச்சு நிலமை வாணி ஓ நாட்டுக்கு வச்சு
மயிர் கூட வராது.
ஏன்
அவடு வச்சு மனுஷ பட்டிக்கு வாடுவோம்.
என்ன ஓ
அம்பார்ந்த பெரியோர்களே, இங்க பாருங்க, எங்க ரெண்டு பேர்த்து நிலைமை வப்பாட்டி வச்சதுனால இப்படி ஆயிடுச்சு. அது அஞ்சாவது ஆளு, இது ஆறாவது ஆளு, அது ஏழாவது ஆளு. தயவு செஞ்சு யாரும் வப்பாட்டி மட்டும் வைக்காதீங்க. வப்பாட்டி வச்சா எங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்குங்க.
தம்பி நீ கேள்ற கால
கோமணம் கூட மிஞ்சாத. அப்புறம் சகல నువ్వు ఏడతా నువ్వు ఏడతా నాకు పింగల్లా எரிஞ்சு.
அப்போ
மச்சான் அரண்மனைக்கு போலாம் மச்சான்.
போங்க ஐயோ, அரண்மனைக்கு போங்க.
ஏன்னா இவ்வளவு கஷ்டத்துல அரை மணிக்கு எதுக்கு?
ஏன் சாக்கு எதுக்குன்னு கேளு.
எப்ப அவங்க தான்ப்பா.
ஏண்டா அந்த ஷாக்கு எதுக்குற பாட்டில் கட்டில் பொறுக்கிறியா?
இல்ல அந்த அம்மாவை திருப்பிலாம் வந்து அவனும் பார்த்தேன், ஏதோ ஒன்று திருப்பிடலான்னு முடியல.
எப்படி பாட்டில் பொறுக்கி திருப்புறதா? பேசாம பாட்டிலே பொறிக்கலாம்.
சரி மச்சான்,
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பொறுக்குவோம்.
சரி மச்சான்,
கிருக்குமே நமக்கு அது வேண்டாம்.
நீ பேசாம கூடி சீக்கிரம் பொறுக்கிறத நான் பார்க்கத்தானே போறேன்.
நானா பார்க்கலாம் பார்க்கலாம்.
நீ பொறுக்க
சரி மச்சான், அரண்மனைக்கு போலாம் மச்சான்.
அரை மணிக்கா?
ஆமா மச்சான்.
அவங்களுக்கு என்ன அவகேடு வந்தது?
என்ன தெரியல, நெல்லை போற நெல்லை போ நெல்லை போற கொள்ளையடிச்சு உள்ள வச்சுட்டோம்ல, அந்த பத்து முத்து கருப்பை ஏதோ பண்ணிருப்பா, என்னன்னு தெரியல.
பொறுப்புடு.
போதும்டா.
ஆமாப்பா போலாமா?
ரெண்டாரா ரெண்டாரா போத்தமுரா தம்பு போத்தமுரா ராஜலு பிளிசாரி போத்தமுரா
ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பார்த்தமுறா ரஜினி பிள்ளை சேர பார்த்தமுறா
வேகிரா வேகிரா என்று சொல்லி வேகிலி கம்பாலா போகுதுவா.
ஒரு வெயிரா வெயிரா என்று சொல்லி வெகுளி கம்பளம் போகுதுவார், வெகுளி கம்பளம் போகுதுவார்.
வேகிரா வேகிரா என்று சொல்லி வேகிலி கம்பாலா போகுதுவா.
ஏ வேற வேற என்று சொல்லி வெகுளி போகுதுவார்.
வேகலிங்க பண்ண. ஏய் வந்துட்டாமே ஐயோ. ஏ அங்கே பாரு, அவரு பாரு.
ஏய் ஏய், உன் வீட்டுல உனக்கு வந்தாச்சுடா.
வந்தா சொல்ல மாட்டியா?
ஏன் உனக்கு தெரியாதா?
அதான் காது கேட்க மாட்டேங்குதுல்ல.
காது கேட்கல சாக வேண்டியதாண்டா.
நீயே சாகல.
நான் என்ன மசூல்
ஐயோ
மகாராஜா
வெள்ளை வடத்தை எடுத்து இடுப்புல கட்டுறேன்.
யாரு
ஏன் நீங்களுமா
நீதான் பின்ன நீ என்ன என்ன பொறப்புல இருந்தே கட்டுற ஆளு தானே.
இதான். ஐயோ நாக்கிறே
உனக்கு என்ன இன்னைக்கு மவுசு மசுரு?
நாக்கிறே, நீங்களும் துணி இடுப்புல கட்டணுமான்னு
ஓ என்ன பண்றது, அட்வான்ஸ் வாங்கிட்டுமே கட்டித்தானே ஆகணும்.
கட்டிதானே ஆகணும்.
பாரு.
அது வர தூர எளிய வர
ஏய் என்னடா வெதர் எடுத்த பண்ணியாட்ட கத்துற நாக்கிறே.
ஏடு பொட்டலத்தின் மாதிரி கத்தாவணுவோ?
నువ్వు వచ్చి பாடுறா போகும்.
ஐயோ
இல்லைன்னா ஆட்டி விட்டு நீ பொட்டலுக்கு கிந்தல போய் போவோம்.
அட ஏ சாமி சாமி
அது வர தூர எளிய வர அடிபட்டு தோமே கம்பளமே
நீங்கள் வாருமே வாருமே
கம்பளத்தார்களே. ஏய்
பாவிகளா.
ஏப்பா ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. எங்கிட்டு போனாலும் குறி பூரா அங்கிட்டே இருக்குது. அது இருக்கிறதே வேப்ப முத்தாட்டம். பெட்டிக்காரர் குத்துறாரு, இங்கிட்ட எவனா குத்துறா, திரும்பி பார்த்தா ஆளை காண. அதை நம்பி எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியுமா?
நீங்கள் வாருமே வாருமே கம்பளமே வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
பாதசால நாமோ செய்த மாட்டா பாஞ்சால குறிச்சிதான் கம்பளமே.
பாஞ்சாலி ஜக்கம்மா அருளை பெற்று பாலரு செல்வமா வாழ்ந்திருப்பி.
ஏன்
நிப்பாட்டு மகாராசா.
கம்பளத்தார்களே, பாஞ்சாலி ஜக்கம்மா அருளை பெற்று பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பீர்கள்.
பல்லாண்டு வாழ்ந்திருப்பாய்.
எங்கெங்கே வாழ்றது?
என்ன பிரச்சனை?
குமிஞ்சு கும்பிட்டு அங்கேயே குத்துறாங்க.
யாரு?
எதிரி கூட ஆகி போச்சு.
எதிரி கூட ஆகி போச்சு.
அதான் தெரியுமே, எங்கிட்ட நாலு திசைக்கு உனக்கு எதிரி கூட இருக்கு.
அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க, போயிட்டு போறாங்க போங்க.
நீ நல்லது பண்ணியிருந்தா நல்லா இருப்பாங்க.
ஆமா, பண்டம்.
ஆ, எங்களை அழைத்து வெகுருமன்னுங்க.
உங்களை எதற்காக அழைத்தேன் என்றால், நமது மதிப்பிற்குரிய மந்திரி மகன் சிவசுப்பிரமணிய காதுகுத்து திருமணத்தை திருச்செந்தூர் ஆலயத்தில் வைத்திருக்கின்றோம்.
ஆ, எங்கங்க வெள்ளியனா கரூர்ல நிறைய மண்டபம் இருக்குது.
அதெல்லாம் இருக்கு, எனக்கும் தெரியும்.
ஆ,
நமது மந்திரிக்கு வெகு நாட்களாக குழந்தைகள் இல்லை.
யார் தானாவதிக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமா,
சரி சரி, அந்த ஆளு என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறார்?
அது அவரை தான் கேட்கணும், எனக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
குழந்தைகள் இல்லாத காரணத்தினால் திருச்செந்தூர் முருகப்பெரு பெருமான் ஆலயத்தில் பிரார்த்தனை வைத்தோம்.
சரி. ஓஹோ, பெரேத்தின ஆ பெரேத்தின
பிரார்த்தனை இல்லை, பிரார்த்தனை. ஏய், பிரார்த்தனை இங்க சொல்லுவோம்.
பெரேத்தின
பிரார்த்தனை இல்ல, பிரார்த்தனை.
பெரேத்தின.
அட ஏன் ஐயா நாய்க்கிறே
எங்களுக்கு நொழி இல்லைங்க.
கிரகமே பிரார்த்தனை.
நொழியில்
சரிங்க.
பிரார்த்தனை வைத்த காரணத்தினால் அந்த முருகப்பெருமான் ஆசையோடு மந்திரிக்கு ஆண் குழந்தை பிறந்தான்.
ஆ ஆ
ஆகையால் இப்பொழுது மந்திரி மகன் சிவசுப்பிரமணிய காதுகுத்து திருமணத்தை திருச்செந்தூர் சென்று மூன்று தினத்துக்குள் முடித்துவிட்டு அது சீக்கிரமாக பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு வர வேண்டும்.
ஆ அதுக்கு நாங்க என்ன செய்யணுமுங்க?
அங்கு யார் யார் செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கின்றேன்.
ஆ ஆ ஆ
நீங்களும் நானும் அரண்மனை தங்கைமார்கள் அனைவரும் செல்ல வேண்டும்.
சரிங்க.
அங்கு செல்வதற்கு முன்பதாக நமது குல ஆசாரப்படி நமது அரண்மனை வாசலில் தேவராட்டங்கள், சேர்வை ஆட்டங்கள், அனைத்து ஆட்டம் ஆட்டங்களும் ஆடிப்பாடி மகிழ்ந்து விட்டு பிறகு செல்வோம் திருச்செந்தூர் ஆலயம்.
ஆ ஆ ஆ ஆட்டம் ஆட்டம். ஆ நாங்க சொல்லிச்சு போடுறவங்க. சொல்லி உட்காருங்க.
என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லைங்க, அது பிரச்சனை தாங்க.
ஏதாவது நரம்புல ஏதாவது பிரச்சனையா இருக்குமா?
எங்கேங்க ஒரு ஆறு மாசமா தப்புன்னு அது அப்படி போச்சுங்க. நீங்க உட்காருங்க. உங்க பொண்ணு நீ ஆல்ரவுண்டோட வீரி வெட்டி போக மாட்டேன்.
என்ன என்ன ஓதமா
நீ ஒழுங்கா முதல்ல நடவா. ஆ
மகாராஜா
ஆமாதா, அதாவது தேவராட்ட சேர்வையாட்டம்.
எத்தனை ஆட்டம்? முப்பத்தி ரெண்டு வகை இருக்கு.
ஆ, என்னண்ணா மச்சான்?
தேவராட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், குத்துறது, உடைக்கிறது, மோர் சிலுப்புறது, தயிர் சிலுப்புறது, கண்ணாடி பார்க்கறது, சொல்லி ஆட்டி, சரங்காட்டம், ஒட்டலாட்டம், மொட்டலாட்டம், கிண்டலாட்டம், தெங்கலாட்டம்.
அந்த மொட்டலாட்டம்?
கடை கடைசியாக சொன்ன பாரு, கடைசியில் சொன்ன பாரு.
அது அது பறந்து பறந்து அடிக்கிறது, டப்பு டப்பு அந்த ஆட்டம்.
எப்படி?
அது ரொம்ப சிரமம்.
ஆமா ஆமா.
அது இந்நேரத்துக்கு ரொம்ப சிரமம். அது வேண்டாம்.
அப்ப எது என்ன மச்சான்?
முக்கியமான ஆட்டம் ரெண்டு ஆட்டம், தேவராட்டம், செருங்காட்டம்.
ஆ சரி மச்சான், சரி மச்சான்.
செருங்காட்டம் ஆடுறப்ப சிரிக்கக்கூடாது.
சிரிச்சா?
ஆ
சிரிச்சா மந்திரி சுற்று புட்டு வாங்கி போயிடும்.
ஏன் மச்சான் உரும்பி வேணுமே அதுக்கு காலையில் அது மாதிரி ஆள் இல்லை அவன் பாவம்.
ஆ நான் வாயில வைக்கிறேன், வயிற்றுல வைப்பேன். ஆறு அவனா?
ஆமாம் ஆமாம்.
அவன் சரின்னா கூட நான் விட மாட்டேன். தம்பி பொழைக்க தெரியாதவனா இப்படி தாண்டா செய்யணும். ஆ
ஏங்க மச்சான் இழுப்பா மச்சான்.
நீ என்ன பண மாட்டையில ஒண்ணு கடிச்ச மாதிரி புரு புருன்னு
ஏ அது உரிமை சீர் வைக்கிறதுடா.
உன்னாலதான் முடியல, அப்புறம் என்ன புரு புருங்கிற?
அட ஃபர்ஸ்ட் வந்து இது ராகா, அப்புறம் இன்னொரு குச்சியில் அடிச்சா ஆட்டம், டட்டு டட்டு டப்பு அப்பு அப்பு அப்படி.
ஆ எப்படியா? நீ அவ பார்த்துதான் இப்படி இருக்கிற என்ன?
ஏய் இவன் தித்து கட்டுற நாய்க்கு நாட்டு இருக்குது.
அதான் பாரு, கொஞ்சம் கூட சொரணை இல்லை.
ஆ அது முதல்ல இது வந்து ராகம், அப்புறம் குச்சியில் அடிச்சா தான் ஆட்டம் வரும். ஆ தம்பி,
ஆ
ஆ
ஆ தம்பி செலுவும் தம்பி, கணக்கு அடிக்கணும், தப்பு தப்பு அடிக்கக்கூடாது.
ஆ ஆ
டட்டுகு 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 டட்டுகு.
ஏய் ஆட்டம் முடிஞ்சிருச்சு. ஏய்
ஓ நாக்கிறே ஆட்டம் முடிஞ்சு அரை மணி நேரம் ஆகுது.
அப்படியா?
ஆ
ஏட்டு நேரம் கூட தான் ஒத்தாகுங்க.
முடியறதே தெரியல.
ஏன் நிப்பாட்டு நான் சொல்ல மாட்டேங்களா?
உனக்கு காது கேட்காத அப்புறம்.
இப்பெல்லாம் ஆரம்பிக்கிறது தெரிய மாட்டேங்குது, முடிக்கிறதும் தெரிய மாட்டேங்குது.
எப்படி ஒரு நிதானத்திலே இதை
எங்க வயசாகி போச்சல்ல.
நிதானந்தேன்.
போயிருதா எப்படி?
ஆமா ஆமா.
சரி மச்சான், இது வந்து தேவராட்டம்.
ஆ ஆ சாமி ஆட்டம்.
தேவராட்டம்னா சாமி ஆட்டம். இது பிடிக்கல, யாரும் பிடிக்கல.
ஆ ஒரே ஒரு ஆட்டம், செருங்காட்டம்.
என்ன மச்சான்? செருங்காட்டம்.
செருங்காட்டம் ஆடுறப்ப யாருமே சிரிக்கக்கூடாது.
தம்பி
அது வேண்டாம். ஏன் தேன் எடுக்கிறவ அது நாங்கள் இதெல்லாம் குடிக்கிறது. இந்த குடிகார பயலுக்கு வாருங்கிட்டு இருக்கிறாங்க பாரு.
வாங்கி குடிங்க.
ஆ வாங்கி குடிங்க தம்பி, எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க.
டீ எல்லாம் குடிக்க மாட்டேன். ஏய்
ஏய் என்ன வாங்கி குடிங்கிற நீ?
ஆ ஆ அந்த வந்து செருங்காட்டம் ஆடுறப்ப யாரும் சிரிக்கக்கூடாது.
ஆ சரி சரி.
ஆமாக்கா.
சிரிச்சா மந்திரிச்சு விட்டுருவாங்க. ஆ ஆமாம். மாட்டு மாப்பிள்ள
ஆ டட்டுக்கு டட்டு டட்டுக்கு டட்டு டட்டுக்கு டட்டு.
அட குண்டிய பாடுற கிழங்கு வைக்கிற பானையாட்டம்.
ஆ துண்டை தூக்கி போட்டாரு, வேட்டி தூக்கி போட்டாரு.
ஐயோ அது பத்துலையே.
சாக்கு தூக்கி போட்டாரு. அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு, யாரும் எடுக்காதீங்க.
இது வேற
அப்படியே வைங்க.
இதெல்லாம் பொம்பளை.
இதெல்லாம் குண் இதெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்கடா டேய்.
இல்ல, போக போக பேண்டாங்க.
ஐயே இதெல்லாம்
குற்றம் கூறுகள்.
உங்க பெட்டி
கம்பளத்தார்களே, அடாடா பிரமாதம்.
எப்படிங்க எங்க ஆட்டம்? அப்படின்னா எச்ச ஊருமே.
நீங்களும் அரண்மனை தங்கைமார்களும் பால் காவடி.
ஆ ஆ அதை சொல்லாதீங்க.
ஏன் உனக்கு பாலுக்கு என்ன பிரச்சனை?
ஐயோ, அந்த மிருதங்காரரை கேளு,
அவர்
பாலே பிடிக்காது,
பாலை பற்றி என்னன்னு அவரே சொல்லுவார்.
பாலே பிடிக்காதுங்கிற டீயா குடிச்சிட்டு இருக்க.
அவங்க தாங்க வாங்கி வாங்கி குடிக்கிறாங்க.
சரி
ஆரம்பத்திலேருந்து நான் வெளியே நிற்கிறேன், ஒரு கிலோஸ் கூட கடிக்கல.
சரி, பால், அட பால் காவடியை விட்டு பன்னீர் காவடி, புஷ்பா காவடி, அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா புஷ்பாவில?
ஆ ஆ ஆ ஆ
மாட்டி போயிட்டாரு.
அது வேண்டாம், அது அவங்க தான்.
சரி, மலர் காவடி. சரி, உங்களுக்கு எந்த காவடி மேல் விருப்பம் இருக்கிறது?
நமக்கு எள்ளுக்கு அப்படிதான்.
சரி, அப்படி ஆகட்டுமே.
ஆமா, ஒரு கந்தனுக்கு
நீ அதை பார்த்து
அரோகரா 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 கந்தனுக்கு முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு.
முருகனுக்கு, கந்தனுக்கு முருகனுக்கு
ஓடிவில
பட்டா
ஓட்டமா ஓடி ஓடி ஓடி. ஏ குண்டி குண்டியா குத்தி கொல்ல பாக்குறீங்க. ஏ சொல்றி என்ன என் போட்டு ஓ ஓய்
ஏ- ஏன் நாய்க்கிற
போ.
ஏன் டவு ஏன் டவுசர் எல்லாம் போட மாட்டீங்களா?
அது கெட்ட வழக்கமெல்லாம் சொல்லாத.
ஏன் சட்டி
ஜட்டி எட்டி கூட பார்க்க மாட்டான்.
அப்புறம் என்னதான் இப்ப கட்டிருக்கிற?
கோமனா
அட பாவிகளா, எப்படி?
இது லெவுகா இருக்கு. நான் இப்போ தம்பி ஜாக்கி மாதிரி பசக்குன்னு ஒரு பொம்பளை எதுக்கு வந்து அப்படியே கீழே பசக்குன்னு உரி விட்டுறது, அப்புறம் கபக்குன்னு ஏற்றிக்கலாம்.
ஆ? அப்புறம் மேலெல்லாம் குளிக்கணும்னா
அதுவே அப்படியே முறுக்கி நம்ம வாட்டுக்கு தேய்ச்சிக்கலாம். இதில் வாய்க்காலில் நம்ம பாட்டுக்கு அப்படி உட்கார பாடு சுகமாக இருக்கும். ஆ, மீன் கொஞ்சம் கடிக்க நம்ம குளிக்க தேய்க்க அப்படி ஒரு சுகம்.
தண்ணியில ரொம்ப நேரம் உட்காந்தீங்கன்னா சூம்பி போயிடும்.
யாரு சொன்னா?
ஓடியலையும் கோப்பமா மாட்டு சொல்றியா
போறியா இல்லையாடா? உனக்கு இல்லை எனக்கு இல்லை பாரு, தோத்தாவை டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறான் பாரு.
இன்னும் நடிச்சு போ.
எடுத்து கொடுக்காதீங்க.
இரு, அவர் போயிட்டோம்.
போடா நீ போ.
அங்கே அதுக்கு அதுக்கு
நான் கூட ஒரு வாரத்தில் போயிடுவேன், நீ ஒரு மாசமாகும் போறதுக்கு. தம்பி
ஏன்
ஏன் நாய்க்கிற?
ஆல்ரவுண்டு கட்டி அடக்க வச்சு போடுவேன்.
நீ நீ பாட்டுக்கு போ.
கிண்டல் பண்றியா?
நீ போவ?
மானம் கட்டு போயிடுறேன்.
நீ உன் நாப்புல போ நாய்க்கிற.
என்னதா
ஏ பேசாம உன் பாட்டுக்கு போ.
நீ உன் பாட்டுக்கு போ,
மரியாதை கட்டு போயிடுறேன்.
ஆமா,
என்னதா
நடந்து போ.
மகிழி பூத்துறேன்.
பாத்துக்கலாம் போ.
மோட்டுக்கா சேர்த்தாவே.
இது கம்பளத்தார்கள் முன்பதாக செல்கின்றார்கள் திருச்செந்தூர் ஆலயத்தை நாடி. அது சீக்கிரமாக சென்று வருகிறேன் திருச்செந்தூர் ஆலயத்தை நாடி.